ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராகிட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாம்பார் வைக்க போகிறாங்க. பாசிப்பருப்பு போட்டு மஞ்சள் பூசணி போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். எங்கள் ஊரில் நாங்கள் பூசணின்னு சொல்லுவோம். சிலவங்க வந்து பரங்கிக்காம்பாங்க. உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதை வச்சு இன்றைக்கி நான் சாம்பார் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அளவுக்கு முங்குற அளவுக்கு தண்ணி இருக்கணுங்க. அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சுங்க. சாம்பாரில் ஆட் பண்ணியாச்சு. சுட சுட இட்லியோட சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி சாம்பார் சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்கு. சூடாக இருக்கு, சூப்பராக இருக்குங்க. வேற லெவலில் இருக்கு சாம்பார் வந்து. ட்ரை பண்ணுங்க நீங்களும். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.